வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். அடிப்படை வசதிகள் கோரி பொதுமக்கள் உடைகுளம் பேரூராட்சி மன்றத்தில் முறையீடு. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த உடைகுளம் பேரூராட்சிக்குட்பட்டது விவேகானந்தா நகர். இப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றது. மேலும் பேரூராட்சிக்குட்பட்ட விவேகானந்தா நகர் பகுதியில் குடிநீர் இணைப்புகள், சாக்கடை வசதி, தெருவிளக்குகள் இல்லை என பேரூராட்சி நிர்வாகத்தில் ஆனைமலை அருகே உள்ள விவேகானந்தா நகரைச் சார்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் உடைகுளம் பேரூராட்சி அலுவலகம் வந்து நிர்வாகத்திடம் முறையீடு செய்தனர். இதனையடுத்து பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் பொதுமக்கள் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி மேம்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதால் விவேகானந்தா நகர் பொதுமக்களுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும், நீர்த்தேக்க மேல்நிலை தொட்டி உடனடியாக அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், தெருவிளக்குகள் உடனடியாக பொதுமக்களுக்கு அமைத்து தரப்படும் எனவும் நிர்வாகத்தின் சார்பாக துணைத் தலைவர் கிருஷ்ணவேலு தெரிவித்தார். மேலும் விவேகானந்தா நகர் பொதுமக்களுக்கு தற்காலிகமாக டேங்கர் லாரி வாகனங்களில் குடிதண்ணீர் வழங்குவதாகவும் உறுதியளித்தார். மேலும் துணைத் தலைவர் கிருஷ்ணவேலு கூறுகையில், மேம்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டம் முழுமையாக பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும் முடித்தவுடன் போர்க்கால அடிப்படையில் புதிய குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும், சீரான குடிநீர் விநியோகம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் பொதுமக்கள் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த சாதிக், கம்பர் ஆகியோர் உடனிருந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
என் பேர் கிருஷ்ணவேணிங்க. நாங்கள் ஆனைமலை உடைகுளம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஆனைமலை விவேகானந்தா நகர்லேருந்து வந்திருக்கிறோங்க. ஸ்டாலின் அண்ணாவுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேங்க. எங்கள் ஏரியாவில் வந்துங்க நாங்கள் ஒரு 30 வருஷமாக அங்கே குடியிருக்கிறோமுங்க. எங்களுக்கு தண்ணி வசதி கிடையாதுங்க, ரோடு வசதி கிடையாது, சாக்கடை வசதி கிடையாது, ரேஷன் கடை கிடையாது, கரண்ட்டு வந்து ஸ்ட்ரீட் லைட்டு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவுமே இருட்டாயிருச்சுன்னா வயசானவங்கெல்லாம் கீழே விழுந்துடுறாங்க. மழை பெஞ்சதுன்னா வந்து சகதியில் வந்து எல்லாம் கீழே விழுகிறாங்க, வண்டி வர முடியாதுங்க. எந்த ஒரு வசதியுமே எங்களுக்கு இல்லைங்க. நாங்கள் வந்து இங்கே இப்போ அன்னைக்கும் வந்திருக்கிறோங்க. இன்றைக்கும் வந்து துணைத் தலைவர் இருந்தாருங்க. அவர்கிட்ட வந்து இன்றைக்கி எங்கள் கோரிக்கைகளை வந்து எல்லாம் சொல்லியிருக்கிறோங்க. இன்றைக்கி எங்கள் கோரிக்கைகளை நீங்கள் பார்த்து எங்களுக்கு மேல்நிலை தொட்டி, தண்ணி தொட்டி, மெயினாக குடிக்கிற தண்ணி வந்து எங்களுக்கு 2 மாதம் ஆச்சுங்க. ஒரு 3 கிலோமீட்டர் போய் தலையில் போய் குடத்தில் வச்சு செமந்துட்டு வந்து நாங்கள் குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. அண்ணா, நீங்கள் நம்ம ஆட்சியில் நீங்கள் பார்த்து எங்களுக்கு சீக்கிரமாக எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னா ரொம்ப நன்றிங்க. நீங்கள் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோமுங்க.